இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. இன்னைக்கான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோண விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருவோண விரதம் அப்படிங்கிறது எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அதாவது இந்த வருடம் நாளைக்கு புதன்கிழமை அன்று திருவோண விரதம் கடைபிடிக்கப்படுது. இந்த திருவோண விரதத்தை நாம் எப்படி வீட்டிலேயே முறையாக கடைபிடிக்கிறது? ஒரு முறை திருவோண விரதம் இருந்தால் கூட பதினாறு செல்வங்களும் கிடைக்குமா? இந்த பதினாறு செல்வங்களையும் நாம் எவ்வாறு அடைவது இந்த திருவோண விரதம் மூலியமா அப்படிங்கிற பல தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். நேயர்களே, திருவோண விரதத்தை பற்றி விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நேயர்களே, வாங்க இப்போ இந்த வருடத்தின் நாளைக்கு கடைபிடிக்க போகிற, அதாவது புதன்கிழமை கடைபிடிக்க போகிற திருவோண விரதத்தின் மகிமையும் சிறப்புகளும் அதனால் ஏற்பட போகிற பலன்களும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்த்துடலாம். தச அவதாரங்களில் வாமன அவதாரமும் ஒன்று. இந்த அவதாரம் திருவோண நட்சத்திரத்தில் நிகழ்ந்ததால தான் ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவில் கோலாகலமாக கொண்டாடப்படுறாங்க. மாதந்தோறும் திருவோண நட்சத்திரத்தன்று விரதம் மேற்கொள்வது திருவோண விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம். திருவோண விரதத்தை ஒரு முறை வாழ்வில் இருந்தால் கூட அத்தனை பாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நியதி. அத்தகைய திருவோண விரதத்தை எப்படி முறையாக மேற்கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்தாலும் சிவனுக்குரிய திருவாதிரை மற்றும் பெருமாளுக்குரிய திருவோணம் இந்த இரண்டு நட்சத்திரங்களும் தான் திரு அப்படின்ற அடைமொழியுடன் சிறப்பித்து சொல்லப்படுது. ஒப்பிலியப்பன் பெருமாள் மார்க்கண்டேயன் மகளாக இருக்கிற பூமாதேவியை மணந்து கொள்ள பெண் கேட்டதும் பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்துல தான். அவரை மனம் முடிந்ததும் ஐப்பசி மாத திருவோண நட்சத்திரம் அன்றுதான். அதனால தான் ஒப்பிலியப்பன் பெருமாள் கோவில்களில் திருவோண நட்சத்திரம் அன்று வெகு விமர்சையா கொண்டாடப்பட்டும் வந்துட்டுருக்கு. பெருமானின் அருளாசி பெற திருவோண நட்சத்திர விரதத்தை அனைவரும் கடைபிடிக்கலாம். மிக எளிதாக வீட்டிலேயே கடைபிடிக்கக்கூடிய திருவோண விரதத்தை ஏதாவது ஒரு நாளில் கடைபிடித்தால் கூட அவர்களுக்கு பெருமாளின் அருளும் சந்திர தோஷமும் விலகும் அப்படிங்கிறது நியதி. தோஷங்கள்ல சந்திர தோஷமும் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. சந்திர தோஷம் இருப்பவங்களுக்கு மனநிலையில சீரற்ற தன்மை இருக்கும். தான் செய்வது சரியா தவறா என்கிற பதற்றம் நீடிக்கும். ஏதாவது ஒரு மாதத்துல வர திருவோண நட்சத்திரத்துல பெருமாளுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்தால் சந்திர தோஷம் முற்றிலுமா நீங்கி நல்வாழ்வு பிறக்கும் என்பதை ஜோதிட சாஸ்திரம் உறுதியா சொல்லுது. அன்று மாலைக்கு சந்திர தரிசனம் செய்து சந்திரனின் அருளை முழுமையாகவும் பெற்றுக்கொள்ளலாம். திருவோண விரதம் எப்படி இருக்கிறது? மாதா மாதம் வர திருவோண நட்சத்திரத்தை முன்கூட்டியே குறித்து வைத்துக் கொள்ளணும். திருவோண நட்சத்திரத்திற்கு முந்தைய நாள் இரவே உணவேதும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அன்று இரவு பெருமாளின் மந்திரங்களை உச்சரிப்பது, விஷ்ணு சகஸ்கர நாமம் படிப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். மறுநாள் அதிகாலையில் எழுந்து சுத்தமாக நீராடி நல்ல உடை உடுத்தி கொண்டு பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு அவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே பூஜை அறையில பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபடணும். பூஜையில துளசி தீர்த்தம் வைத்து அந்த தீர்த்தத்தை நீங்களும் பருகலாம். மதியம் நீங்க எடுத்துக்கொள்ளும் உணவுல உப்பு சேர்க்க கூடாது. உப்பு சேர்க்காத உணவை சாப்பிட்டா ஒப்பிலியப்பன் பெருமானின் அருளாசி பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. உப்பு சேர்க்காமல் உணவு தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மாலையில் நெய் விளக்கேற்றி பெருமாளுக்கு மந்திரங்களை உச்சரித்து பூஜை செய்யுங்க. இரவுல பால் மற்றும் பழம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த விரதத்தை பக்தி சிரத்தையுடன் கடைபிடித்து காலையில வழிபாடு செய்யும் பொழுது நோய்கள் அனைத்தும் குணமாகும். மதிய வழிபாடு செய்யும் பொழுது செல்வம் அனைத்தும் பெருகும். மாலையில வழிபாடு செய்யும் பொழுது செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். இரவில் இறுதியாக நான்காம் ஜாம வழிபாடு செய்யும் பொழுது முக்தி பேறு கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால தான் இவ்வாறு திருவோண விரதத்தை முறையாக கடைபிடிச்சிங்கன்னா ஏழேழு பிறவிக்கும் பதினாறு செல்வங்களும் அடையலாம். திருவோண விரதத்தின் சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம். திருவோண தினத்துல விரதம் மேற்கொள்பவர்கள் எல்லா வளங்களும் பெற்று பிறப்பில்லா பேருடன் வைகுண்ட பதவியை அடைவாங்க அப்படின்னு விஷ்ணு புராணம் மற்றும் சிவபுராணங்கள் சொல்லுது. முக்கியமா குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை வரம் பெறுவாங்க. மேலும் திருவோண விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் வாழ்வுல கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். மனக்குறைகள் அகன்று சந்தோஷ வாழ்வு மலரும். பெண்கள் விரும்பியதை அடைவாங்க. திருமணம் தாமதமாகி வந்தவங்களுக்கு விரைவில் வரன் அமையும். நீண்ட காலம் குழந்தை இல்லாதவர்கள் குறை நீங்கி குழந்தை பேறு உண்டாகும். நீங்காத செல்வம் நிலைத்தும் நிற்கும். ஒருமுறை திருவோண விரதம் இருந்தால் கூட போதும், சந்திரனின் அருள் பெற்று அவரால் உண்டாகும் தோஷங்கள் விலகி இனிமையான வாழ்வு கிட்டும் என சாஸ்திரங்கள் சொல்லுது. திருவோண திருவிழா பிறந்த கதையை பத்தி பார்க்கலாம். தமிழ் மாதமான ஆவணி மாதத்தை கேரளாவில் சிங்க மாதம் அப்படின்னு அழைப்பாங்க. அந்த மாதத்தை அவர்கள் ஆண்டின் தொடக்க மாதமாகவும் கருதுகிறாங்க. அந்த மாதத்துல வர திருவோண நட்சத்திரத்தன்று வளர்பிறையில இந்த பண்டிகை வந்திருக்கு. கேரள மக்களினுடைய பாரம்பரிய விழாவான ஓணம் பண்டிகையை அனைத்து மக்களும் ஜாதி சமய பாகுபாடின்றி கொண்டாடுவது தனி சிறப்பு. காணும் விற்றேனும் ஓணம் கொண்டாடு என பழமொழி.
இந்த பண்டிகையின் பெருமையை பறைசாற்றுது. கிருஷ்ணர் நரகாசுரன் என்ற அரசனை கொன்றபோது அவன்தான் இருக்கும் தினத்தை மக்கள் கொண்டாட வேண்டும் அப்படின்னு கேட்ட வரத்திற்கிணங்க தீபாவளி கொண்டாடப்படுது. அதே போலவே ஓணம் பண்டிகை தோன்றியதற்கும் ஒரு கதை இருக்கு. தசவதாரங்கள்ல வாமன அவதாரம் எடுத்த பெருமாள் மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்ட நிகழ்வு தான் திருவோண நட்சத்திரத்தன்று தான் நிகழ்ந்ததாக புராணங்கள் தெரிவிக்குது. மகாபலி சக்கரவர்த்திக்கு முக்தி பேற்றினை வழங்கிய திருவோணத்தன்று மக்கள் வாழ்க்கையில அனைத்து நலனும் பெற வேண்டி பெருமாளை நோக்கி விரதம் இருந்து வழிபடுகின்றனர். சந்தோஷ வாழ்வு அருளும் திருவோண விரதத்தை மலையாள மொழி பேசும் மக்கள் ஓணம் பண்டிகையாக கொண்டாடி வராங்க. தமிழகத்தில் நாகை மாவட்டம் கடற்கரையை ஒட்டி திருமறைக்காடு என்று அழைக்கப்படும் வேதாரண்யம் நகர் இருக்கு. அகத்திய மாமுனிவருக்கு சிவபெருமான் தனது திருமண காட்சியை காட்டி அருளிய தலம் இது. தேவாரண்ய பாடல் பெற்ற தலமாகவும் இது விளங்குது. இங்க இருக்க புகழ்பெற்ற வேதாரண்யேஸ்வரர் கோவில்ல ஒரு முறை அர்த்தசாம பூஜை முடிந்து கதவு தாழிட்டதுக்கு அப்புறமா கருவறை விளக்கு அணையும் தருவாயில இருந்தது. அப்போது இறைவன் இந்த திரியை யார் தூண்டி விடுகிறார்களோ அவர்களுக்கு அரச பதவியும் மறுபிறவியில் வீடு பேற்றையும் தருவோம் என்றாரு. அப்பொழுது விளக்கின் நெய்யை குடித்திட வந்த எலியின் மூக்குப்பட்டு தீபம் தூண்டப்பட்டது. அந்த எலியை பின்னாளில் மகாபலி மன்னராக பிறக்குமாறு இறைவன் அருள் புரிஞ்சாரு. எலியின் தெய்வீக பணியில மனம் மகிழ்ந்த பரமசிவன் எலியை மறுபிறவியில் மன்னராக பிறக்கும்படி பேரருள் புரிஞ்சாரு. சர்வேஸ்வரனின் வரம் பெற்ற எலி மறுபிறவியில் அசுர குலத்தில் மாவலி என்ற பெயர்ல பிறந்து மன்னராகி கேரளாவை ஆட்சி செய்து வந்தாரு. அவரது ஆட்சி காலத்துல மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தாங்க. தனது ஆற்றலாலும் தவ வலிமையாலும் மாவலி மன்னர் தேவர்களை தோற்கடிச்சாரு. மூ உலகங்களையும் ஆளும் ஆதிக்கம் பெற்று மகாபலி சக்கரவர்த்தியானாரு. மக்களின் மனம் கோணாமலும் கேட்பவர்களுக்கு வாரி வாரி வழங்கியும் பொற்கால ஆட்சி நடத்தி வந்தாரு. அவரை அசுரகுரு சுக்கராச்சாரியார் வழிநடத்தியும் வந்தாரு. நல்லாட்சி நடத்தி வரும் மகாபலி மீது தேவர்கள் குறை கூறுகிறார்களே என்று நினைத்தாரு மகாவிஷ்ணு. இந்த வையம் நிலைத்திருக்கிற வரையில் மகாபலி புகழுடன் இருக்குமாறு அனுக்கிரகம் செய்ய முடிவு செய்தாரு. குள்ளமான வாமனனாக அவதாரம் எடுத்து பூலோகம் வந்தாரு. தானம் கேட்பதற்காக கொடைவள்ளலாம் மகாபலியிடம் சென்றாரு. விஷ்ணு தான் வாமன அவதாரம் எடுத்து வருகிறார் என்பதை ஞான திருஷ்டியில் தெரிந்து கொண்டார் சுக்கராச்சாரியார். வாமனனாய் வந்திருப்பது சாட்சாத் மகாவிஷ்ணு. அவசரப்பட்டு எந்த வாக்கும் கொடுத்து விடாதே, அது உன் ஆட்சி அதிகாரம் மட்டுமின்றி ஆயுளுக்கும் ஆபத்தாய் முடியும் என்று மகாபலியை எச்சரித்தாரு. மகாபலி கேட்கவில்லை. நான் சிறப்பாக ஆட்சி நடத்துவதை மக்களுக்கு வாரி வழங்குவதை அகில உலகமும் பாராட்டுகிறது. இதை கேள்விப்பட்டு பகவானை இறங்கி வருவது நான் செய்த பாக்கியம்.
எல்லோரும் கடவுளிடம்தான் கேட்பார்கள். அந்த கடவுளை இறங்கி வந்து என்னிடம் கேட்கப் போகிறார் என்றால் அவருக்கு கொடுப்பதை விட வேறு என்ன புண்ணியம் இருக்கப் போகிறது என்றார் மகாபலி. விஷ்ணுவை தரிசிக்க காத்திருந்தார். வாமன அவதாரம் எடுத்த மகாபலி முன்தோன்றி மூவடி மண் வேண்டும் என்று தானம் கேட்டார். அதற்கு சம்மதம் தெரிவித்த மகாபலி மன்னன் நீரை வார்த்து தானம் கொடுத்தாரு. பின்னர் வாமனர் திரி விக்ரமனாக வளர்ந்தாரு. ஓரடியால சத்தியலோகத்தை அளந்து ஓங்கி உலகளந்த உத்தமனானாரு. ஈரடியால் மண்ணையும் விண்ணையும் அளந்தாரு. மூன்றாவது அடியில் மகாபலி மன்னரின் தலையில் தனது பொற்பாதத்தை வைத்து அவரை பாதாள லோகத்தில் அழுத்தி பேரருள் புரிந்தார். அப்போது மகாபலி மன்னர் மகாவிஷ்ணுவிடம், பகவானே, நான் மிகப்பெரிய பேறு பெற்றேன். அடியேன் பேறு பெற்ற இந்த திருநாளை எல்லா மக்களும் இன்ப நாளாக கொண்டாட அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதற்கு பகவானும் அருள் செய்தாரு. மகாபலி பகவானுக்கு தானம் கொடுத்தது ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தன்று நடந்தது. அன்றைய தினம் மகாபலி மன்னன் தன் மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களா என்பதை பார்ப்பதற்காக பாதாள லோகத்தில் இருந்து தான் ஆட்சி செய்த கேரள மாநிலத்திற்கு வருவதாக ஐதீகம்.